வணக்கம். நல்ல சுலபமான முறையில் இடியப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நாங்கள் வெள்ளை இடியப்பம் செய்வோம். இதுக்கு அவிச்ச மைதா மா எடுத்திருக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவும் பாவிக்கலாம். நாலு கப்பு அவிச்ச மைதா மா எடுத்திருக்கிறேன். ரெண்டு கப்பு வறுத்த வெள்ளை அரிசி மா. இதுக்கு நான் நாலு கப்பு தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். இந்த தண்ணிக்கு நல்லா கொதித்ததுக்கு பிறகு நான் ஒரு கப்பு பச்சை தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு நாங்கள் உப்பு சேர்ப்போம். இந்த தண்ணிக்கு ரெண்டு டீஸ்பூன் உப்பு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் போடுறேன். இதில் தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நான் இந்த மாவை அரைச்சி எடுத்துடுறேன். நான் ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்தாலும் அந்த வறுத்த அரிசி மாவில் கொஞ்சம் கட்டை இருக்குது. இந்த கட்டையோடு நாங்கள் போட்டோம்னு சொன்னால் இடியப்ப கண்ணை அடைச்சிடும். சுடு தண்ணி ஊற்றி குழைக்கும் போது இந்த கட்டையோட சைஸ் ஊதி பெருசாக வரைக்குள்ள இடியப்ப கண்ணை அடைச்சிடும். அதால் தான் ரெண்டாம் தரமும் நான் அரிச்சு எடுத்தேன். நான் இந்த மாவை நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். தண்ணி நல்லா பொங்கி கொதிச்சுட்டுது. நல்லா பொங்குது பாருங்க. இப்படி பொங்க வேணும் தண்ணி. இப்படி பொங்குற தண்ணியை நாங்கள் அடுப்பை விட்டு எடுத்துட்டு உடனே இந்த ஒரு கப்பு பச்சை தண்ணியை அதில் சேர்த்து நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் கூட டைம் கொடுக்காம இதை மாவில் ஊற்றி கிளற போகிறோம். முழுக்க ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நாங்கள் மாவை ரெடி பண்ணுவோம். பாருங்க, இப்படித்தான் மா குழைக்கிறது. இது குழைச்சி கொண்டிருக்கிற இந்த டைமில் நான் அடுப்பில் இடியப்பம் அவிக்கிற தண்ணியை வைக்கிறேன். அது தண்ணி கொதிக்கட்டும். நாங்கள் அதுக்குள்ளே இந்த மாவை குழைச்சி முடிப்போம். சுட வச்ச தண்ணி அளவான தண்ணி தான் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். மைதா மாவுக்கு கொஞ்சம் தண்ணி குறையத்தான் எடுக்கும். கோதுமை மாவுக்கண்டா கொஞ்சம் கூட பிடிக்கும். தண்ணி போதுமானது. முழு தண்ணியும் நான் வச்ச தண்ணி முழுவதுமே போதும் இந்த மா குழைக்கிறதுக்கு. கோதுமை மா போட்டால் கொஞ்சம் கலர் வந்து பட்டர் கலர் மாதிரி ஆகிடும்.
வெள்ளையாக இருக்கிறது தான் சின்னாக்களுக்கு பிடிக்கும். இப்போம்மா செய்து முடிச்சிட்டேன், குழைச்சிட்டேன். இப்போ புழிஞ்சு காட்டுறேன். எப்போவுமே தயவு செய்து பிளாஸ்டிக் பொருள் பாவிக்காதீங்கோ. இது பாருங்க, பனை மரத்து நாரில் செய்த இடியப்பத்தட்டு தான் நான் வச்சிருக்கிறேன். பிளாஸ்டிக் வந்து நீங்கள் ஒருக்கா சு இடியப்பம் வச்சுட்டு திருப்பி அதை கழுவி திருப்பி திருப்பி சூடு பண்ணும்போது எங்களோட கண்ணுக்கு தெரியாமலே பிளாஸ்டிக் கரைஞ்சு எங்களோட சாப்பாட்டில் சேர்ந்துடும். அது உடம்புக்கு நல்லதில்லை. சின்ன பிள்ளைகளுக்கும் வளர்கிற பிள்ளைகளுக்கும் அப்படி கொடுக்காதீங்க. பிளாஸ்டிக் பாத்திரத்தில் திரும்ப திரும்ப சூடு பண்ணக்கூடாது. இப்போ இந்த இடியப்பத்தை நான் இப்படி கரண்டியால் எடுத்து இடியப்ப உரல்ல வைக்கிறேன். பாருங்க, வடிவாக வருது பாருங்க. புளியறதுக்கும் நல்ல சுகமாக இருக்குது. இது சின்ன உரலண்டபடியாக ஒவ்வொரு இடியப்பத்துக்கும் மா ஒவ்வொரு காலம் நான் வைக்க வேண்டியிருக்கு. பாருங்க, இப்படி புளியும் போது ஈஸியாக வருது. மற்றது இழுத்து புளியறையில் நான் அப்படியே லூஸ் விட்டு தான் புளியிறது. அப்போ கொஞ்சம் நல்லா குண்டு குண்டாக வர இடியப்பம். வெளியே ஓரத்துக்கு முதல் சுற்றி கொண்டு வந்து நடுவில் விட்டால் நடுவுக்கு மா கரெக்டாக இருக்கும். முதல் நாங்கள் நடுவில் தொடங்கினோம்டா கரை சுற்றி வந்து முடிக்கும்போது சரியாக நடுவில் மொத்தமாக போயிடும். மா பதம் சரியாக வந்தால் இடியப்பம் நல்ல சாஃப்டாக வரும். மாப்பதம் தண்ணி சூடு பிழைச்சதுன்னு சொன்னால் புளியறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் இடியப்பமும் சாஃப்டாக இருக்காது. எல்லாத்தையும் இதில் அடுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம், இது பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும் எனக்கு. நல்லா வேகட்டும். இன்னும் ஒரு தட்டு நாங்கள் புளிஞ்செடுப்போம். கொஞ்சம் பெரிய தட்டு, இதுலேயும் நான் புளிஞ்செடுக்கிறேன். இது சைட்டில் தொடங்கி சென்டரில் கொண்டு வந்து முடிச்சு திறந்து பார்ப்போம். பாருங்க, இப்படி தொட்டால் அமர்ந்து போகாமல் மேலே வரும். பாருங்க, இப்போ இதை நாங்கள் எடுப்போம். இங்கே தானே விழும். நாங்கள் கையால் எடுக்க தேவையில்லை, தானே விழும். நல்லா அவிஞ்சிட்டுதுன்னு சொன்னால் சரியான பதத்துக்கு அவிஞ்சிருக்கு. பாருங்க, அப்படி பிடிச்சா பிய்யாது. இப்போ சரியாக அவிய இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இப்படி பிடிச்சோம்னு சொன்னால் பிஞ்சிடும். கூடுதலாக எல்லாருக்கும் இடியப்பத்தில் பதம் ஈஸியாக வராது. உடக்கண்டு விழுகுது எடுத்த உடனே. எவ்வளோ ஈஸியாக நல்ல வடிவாக வந்திருக்குது பாருங்க. இது கொஞ்சம் பெருசு தான் பாருங்க. பாருங்க, இடியப்பம் நல்லா சாஃப்டாக நல்ல வடிவாக வந்திருக்குது. நான் எடுத்து காட்டுறேன்னு பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. வெள்ளை இடியப்பம் சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளை கலரை தான் அவையில் விரும்புவினம். நீங்களும் செய்து பாருங்கோ. இதே அளவு இதே மெத்தடில் செய்யுங்கோ. இடியப்பம் நல்ல வடிவாக வரும், நல்ல சாஃப்டாகவும் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.